வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். வயநாட்டில் பிரியங்கா இது எவ்வளவு முக்கியம் அதெல்லாம் தாண்டி ஒரே நேரத்தில், அதாவது அறிவித்த உடனே சர்வதேச அளவில் TREND ஆன பிரியங்காம்பாங்கள அதான். ஏன்னா பிரதமருடைய இத்தாலி பயணம் அது சம்பந்தமான செய்திகளை வந்து வெளிநாட்டு ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள்லாம் வெளியிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் மறைக்கும் விதமாக நேற்று அறிவித்த உடனே, அதாவது என்னென்னா அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கெல்லாம் அலறும்பாங்கல்ல அந்த மாதிரி. இது எதற்காக எல்லாருக்கும் தெரியும், தொடர்ந்து நிறைய பேர் சொல்கிறது தான். நான் வந்து ராகுல் காந்தியை குறைச்சி மதிப்பில்லை, ஆனால் பெரும்பாலும் பெரியவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க ராகுலை விட பிரியங்கா வந்தால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வெளியில் கேட்க முடியும். ஏன்னா பெண்கள் வந்து அரசியலுக்கு வந்து பல சாதனைகளை பல காலத்தில் பண்ணியிருக்காங்க. இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்க இவங்க, இவங்க நல்லா பண்ணுவாங்க, ராகுல் காந்தி தான் இவங்க இது பண்ணிட்டாங்க, பிரியங்கா காந்தி அப்படி இல்லை அப்படிங்கிறது நிறைய காலமாக பேசப்பட்டது. ஆனால் பிரியங்கா காந்தி தேர்தல் அரசியலை வரல, வந்தால் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸாக தான் இருப்பாங்க, மாற்று கருத்தில். ஏன்னா அவர்களுடைய தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் இது. ஏன் இந்த நேரத்தில்னு சொல்கிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு பிறகு யூபியில் எலெக்ஷன் நடக்க போகிறது, மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் அவங்க தொகுதியில் எலெக்ஷன் நடக்க போகுது, ராஜஸ்தானில் இடைத்தேர்தல் நடக்க போகுது, மகாராஷ்டிராவில் நடக்க போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களின் கவனமும் பிரியங்கா வந்துட்டாங்கப்பா, ஏதோ பண்ண போகிறாங்க. இன்னும் குறிப்பாக அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. சரி, வயநாட்டில் பிரியங்கா நிற்பதால் மற்றவர்களுக்கு பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? அதையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிரியங்கா காந்தி எதிர்க்கட்சி தலைவராகணும்னு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எதிர்க்கட்சி தலைவராக பிரியங்கா காந்தி வந்தால் கொஞ்சம் யோசனை பாருங்கள். கண்டிப்பாக வந்து பாராளுமன்றத்தில் ஏற்கனவே அவங்க வந்து மங்கள் சூத்ராலேருந்து எங்கள் அப்பாவை நான் கண்டதுண்டமாக வெட்டி கொடுத்தேன், நீங்கள் என்னங்க பண்ணீங்க சாதிச்சிங்கன்னு சொல்லி மோடியை ரவுண்டு கட்டி அடித்ததில் பிரியங்கா காந்திக்கு பெரிய பங்கு உண்டு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க வச்ச வாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல விலைவாசியை பற்றி பேசுங்க, அதை விட்டுட்டு சும்மா வந்து ராமர் மேலே எங்களுக்கும் பக்தர் தான், உங்களை விட உங்களை மாதிரி எங்களுக்கும் பக்தர் தான் அப்படின்னு ஒரு பேசிய விதம், இதெல்லாம் பெரும்பாலான வாக்காளர்களை கவர்ந்தது. அதுவும் இல்லாமல் டிம்பிளும் பிரியங்காவும் போன கூட்டம் சமீபத்தில் ஒரு பெரிய ஃபேமஸ் ஆகி ஒரு அஞ்சு கூட்டமாக, அதில் ராகுல் காந்தி கூ கூடின கூட்டம், அதே மாதிரி வந்து உத்தவ் தாக்கரே ரேலி, பெரிய ரேலி அது. அதுக்கப்புறம் டிம்பிளும் நம்ம பிரியங்காவும் கலந்துக்கிட்டது, நடுவுலேயே நிறுத்தி பிரியங்கா வீட்டுக்கு போயிட்டாங்க, அந்த அளவுக்கு கூட்டம். ராகுல் காந்தி அகிலேஷுடைய கூட்டம் முண்டி அடிச்சுட்டு வந்து அவங்களும் நிறுத்திட்டு போயிட்டாங்க. அப்போ ஒரு பெரிய வேவ் ஒன்று வருது. அப்போ ஏற்கனவே எல்லாரும் சொல்கிற மாதிரி இப்போ ராகுல் காந்தி ரேபரேலி, அதாவது வ வட மாநிலம், இவங்க தென் மாநிலத்துக்கு நாங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம்னு தென் மாநிலம். ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வில் இனிமேல் அடுத்து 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 விஷயங்கள் நடக்க போகுது. அப்போ வந்து இப்போ மக்களுடைய பார்வை என்ன, ஜி செவன் மாநாட்டுக்கு இத்தாலிக்கு போயிருக்காரு, நாயுடுவா நிதிஷா அப்படின்னு தொடர்ந்து Nitish, Naidu, prime minister, R S S. கொஞ்சம் யோசனை பாருங்க. இதை பற்றி தான் கொஞ்ச நாளாக ஊடகங்கள் பெருசாக விவாதிச்சுட்டு இருக்குது. எல்லாரும் ஊடகங்கள் விவாதிக்க வேண்டியது இப்போ வந்து ச பாராளுமன்றத்தில் வந்து ராகுல் அடுத்து என்ன பண்ண போகிறாரு, அடுத்த கட்ட திட்டம் என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எவ்வளோதான் உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலில் மக்களுடைய ஆதரவு இதெல்லாம் பெறணும்னா என்ன நீங்கள் பண்ணாலும் சரி, ஒன்று பண்ணீங்கன்னா பத்தா வழியில் சொல்லணும். பிஜேபி அப்படி பண்ணுறாங்கல்ல, ஒரு ரூபாய்க்கு பண்ணிட்டு நூறுரூவாய்க்கு செலவு பண்ணுறாங்கல்ல, ஜி செலவு பண்ணுறாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு வெகுஜன மக்களை கவரக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு வந்ததுன்னா நீங்கள் எந்த மீடியாவும் எந்த பத்திரிக்கையும் இதை எழுதாமல் இருக்க முடியாது. அப்போ கட்டாயத்தின் பேரில் எழுதியே ஆகணும் நீங்கள், இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. நேற்று அறிவித்த உடனே எல்லா இடத்துலையும் இதான் பேச்சு, பிரியங்கா காந்தி வயநாட்டில் போட்டிடுறாங்களாமே, அப்போ எதிர்கட்சி தலைவராக தானே மோடியை ரவுண்டு கட்டி அடிக்க போகிறாங்க, யாருங்க என்னங்க இப்போ அப்படிங்கிற பேச்சு வந்ததா இல்லையா? இதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி அவர்கள், அமித்ஷா ரெண்டு பேருக்கு வயசாகிடுச்சுங்க. ஆனால் காங்கிரஸில் அப்படி இல்லைங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ரெண்டு தலைவர்கள் இருக்கக்கூடிய அகில இந்திய கட்சினா நம்ம பி காங்கிரஸ் தான். ஏன்னா ஸ்டாலின் கூட வயசாகிடுச்சு, உங்கள் பையன். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே சின்ன வயசு. இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய, அவங்க தொண்டர்களை தாண்டி நிர்வாகிகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. இப்போ என்னங்க எல்லாரும் ஒரு கட்சியில் சேர்ந்து எதுக்காக சேருவாங்க? கொஞ்சம் சேவை செய்யணும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும், இதுக்கு தானே, வேற என்ன கொள்கையா? இன்னொன்று, மதச்சா நாடு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். பிஜேபி ஏன் மக்களுக்கு கோபம், நமக்கே ஏன் கோபம்? ஏங்க நீங்கள் பணத்தை கூட அடி கொள்ளை அடிச்சுக்காங்க, மக்கள் சொல்கிறாங்களே, யார் தாங்க கொள்ளை அடிக்கல? ஆனால் கொள்ளை அடிக்கிறதை தாண்டி நீங்கள் மக்களை பிரித்து விட்டு அவன் அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது, நீ அப்படி கல்யாணம் பண்ணி இப்படி கல்யாணம் பண்ணால் ஏங்க நீங்கள் பணத்தை அடிக்கிறத மக்கள் கண்டுக்கவே மாட்டுறாங்க, உங்களை தொடர்ந்து ஓட்டு போடுறாங்க. இதெல்லாம் மக்களை மாடி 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 நொந்து போகிற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? கேட்பாங்களா இல்லையா? இன்றைக்கி என்ன நிலமராகுது? இன்றைக்கி வந்து பிரியங்காவோ ராகுலோ வந்துட்டா நிர்வாகிகள் உள்ளே வரவங்க மற்ற கட்சியிலேருந்து காங்கிரஸுக்கு வரக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இங்கேருந்து போகிறவங்க எண்ணிக்கை அவங்க நம்பிக்கை வந்துடும்ல, இந்த வாரம் அடுத்த வாட்டி நம்ம தான்ப்பா பார்த்துக்கலாம்பா, உத்தரப்பிரதேசத்தில் நம்ம தான் வரப்போகிறோம், மகாராஷ்டிரா நம்ம தான், ஹரியானா நம்ம தான். இது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? மூணு மாதத்துக்குள்ளே தேர்தல் வைக்கணும் தேர்தல் ஆணையம். இப்போ தேர்தல் ஆணையம் இதை வைக்குமான்னா வச்சே ஆகணும். இல்லை தேர்தல் ஆணையம் நிறையா நேரத்தில் இழுக்க செய்யலாம். ஏன்னா அவங்க வந்து எங்கள் நடைமுறை ஒரு ஆறு மாதம் வேணும்னு இழுக்கிறது. அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? இன்றைக்கி இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்துடைய தேர்தல் ஆணையம் என்னவாக இருக்கும்? பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்துக்கு வர்றதை எவ்வளோ நாள் தள்ளி போடலாம் அப்படி தான் நினைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? தள்ளி போடுறோம், இல்லை வந்து அங்கே அது சரியில்லை இது சரியில்லை சொல்லுவாங்க. ஓ இவங்க வந்து இதுக்கு போவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க. இது ஒரு விஷயம். இதுவும் மக்களுடைய அட்டென்ஷன் பெறும். அப்படி பண்ணால் இன்னும் பிஜேபி மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த ஐடியாலாம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப நல்லவங்களாம் இல்லை, இவங்க நல்லவங்க இல்லை, ரொம்ப நல்லவங்களே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி என்ன பண்ணும்? தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பிரியங்கா காந்திக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குமோ, எல்லா தேர்தலை தள்ளி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது சொல்ல முடியாதுங்க. கடைசி நேரத்தில் இப்போ ச பணம் கொடுத்தாங்கன்னு கொடுத்தா நிறுத்தி வச்சு கொஞ்சம் லேட் என்னென்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பாராளுமன்றத்துக்குள்ளே வரக்கூடாது. என்னங்க செய்வாங்களான்னா நிறைய பேர் வந்து செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. ராகுல் காந்தி என்ன பண்ணாங்க? என்ன பண்ணார் ராகுல் காந்தி? மோடின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஐயோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி சபைக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி என்னென்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதனால் தேவையில்லாமல் கையை சுட்டுட்டாங்க. அது வேறு விஷயம். பெரிய ஆளை அவரை பெரிய ஆளைக்கு விட்டதே நம்ம பிஜேபி தான். அமைதியாக இருந்தவர் ரொம்ப பெரிய ஆளைக்கு விட்டாங்க. இப்போ பிரியங்கா காந்திக்கு அது போல் பண்ணக்கூடியது வரும். ஏன்னா நீங்கள் மோடி அமித்ஷா ரெண்டு பேர் அவங்க எப்படி யோசிப்பாங்கலாம் சொல்ல முடியாது, எப்படி வேணால் யோசிப்பாங்க.
இப்போ என்னாச்சு, இப்போ இப்பயே வந்து காங்கிரஸில் மற்றவங்கெல்லாம் பிரியங்கா வந்து எதிர்கட்சி தலைவர்னு இப்பயே யோசிப்பாங்க. எதிர்கட்சி தலைவராக அவங்க இருந்தால் நிறைய கேள்வி கேட்பாங்களே. நல்லா யோசனை பாருங்கள், ரேபரேலிக்கும் அமேதிக்கும் யாரை நிறுத்தி வைக்கிறாங்கன்னு கூட கடைசி வரைக்கும் மோடிக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டது காங்கிரஸோட சாமர்த்தியம். கடைசி நேரத்தில் அமேதியில் தான் ராகுல் நிற்பாருன்னு, அப்புறம் ரேபரேலி நிற்பார், அமேதியில் வந்து பிரியங்கா நிற்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் தகர்த்து அமே ஸ்மிருதி இரானி ரோட்டில் விட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குது, பிரியங்கா காந்தியே வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி சர்வதேச ஊடகங்கள் அனைத்தும் பிரியங்கா காந்திங்கிற பேரை சொல்லி மோடி பிரச்சனை அமுங்கி போச்சு, நிதிஷ் நாயுடு இவங்க பிரச்சனை அமுங்கி போச்சு, ஆர்எஸ்எஸ் பிரச்சனை அமுங்கி போச்சு, ஒரே குரல் வந்து விட்டார் பிரியங்கா. எப்படியும் வந்து காங்கிரஸில் வந்து இருவரும் தலைவர்கள் வளர்ந்து விட்டார்கள், காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, இவர் எதிர்க்கட்சி தலைவராக வர இப்படி போயிடுச்சு. அப்போ வரக்கூடிய ஒரு எட்டு மாதத்தில் கூடிய மகாராஷ்டிரா தேர்தல், அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க எப்படி உளுந்து உளுந்து வேலை செய்வாங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் எப்படி வேலை செய்வாங்க, இதையெல்லாம் தாண்டி ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பிரியங்கா பிரியங்கா அப்படின்ட்டு பேச வைக்கிறதே, காங்கிரஸை பற்றி பேச வைக்கிறதே காங்கிரஸுடைய பலம். வேற யாரை நிறுத்தியிருந்தால் அந்த அளவு எஃபெக்ட் இருக்காது. உண்மையிலே காங்கிரஸுடைய தவறான முடிவு. பிரியங்கா காந்தி அருமையான மூ. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் இனிமேல் காங்கிரஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஜெயிச்சிட்டோம், அந்த ஜெயிச்சை தக்க வைக்கணும். உத்தரப்பிரதேசில் ஆட்சி அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, பீகாரில் வரப்போகுது, மகாராஷ்டிராவில் இப்போ கொஞ்ச நாளில் வந்துடும், ஹரியானாவில் வந்துடும், ஜார்க்கண்டில் வந்துடும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேட்டெல்லாம் கைப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி போயிடும், முடிஞ்சது கதை. உத்தரப்பிரதேசம் முடிஞ்சதுன்னா கதை முடிஞ்சது. ஏன் பீகாரே முடிஞ்சது கதை. பீகாரில் மட்டும் நிதிஷ்குமார் கண்டிப்பாக தோற்றுருவார். எல்லாரும் கேட்குறாங்க, எப்படிங்க எம்பியில் வந்துட்டாரே எம்எல்ஏல. இப்போ சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, எம்பி வேறு எம்எல்ஏ வேறு. அதுக்கே ஒரு தனியாக வீடியோ போடலாம், என்ன நடந்தது அங்கே அப்படிங்கிறதுக்கே ஒரு வீடியோ தனியாக நம்ம போடலாம். ஏன்னா அங்கே போய் களத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னதை வச்சு பார்த்தோம்னா இதுதான் நடந்திருக்குது. ஏன் நம்ம தேஜஸ்வி இறங்கினார், எப்படி ஜேடியு ஜெயிச்சது, இத்தனை தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு அவரே யோசிக்கல, பாண்டி தொகுதி ஜெயிச்சிட்டாங்க. பிரியங்கா காந்தி அடுத்த மூ என்ன, இப்போ எல்லாரும் ஆரம்பிச்சுருவாங்க இப்போவே, இல்லைங்க பிரியங்கா காந்தியை வந்து நீங்கள் எதிர்கட்சி தலைவராக்குங்க. அப்போ சபாநாயகர் சபாநாயகர்னு பேசிகிட்டு இருந்தவங்கெல்லாம் மறைஞ்சு இன்றைக்கி பிரியங்கா காந்தி பேச வச்சதே காங்கிரஸ். எப்பயுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலமையில நீங்கள் லைம் லைட்லேயே இருக்கணும், காலை ஆட்டிகிட்டே தூங்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி லைம் லைட்லேயே இருக்கணும். லைம் லைட்டுக்கு என்ன பண்ணணும், காங்கிரஸை நியூஸில் போட மாட்டாங்க, இதுலேயும் கண்டுக்க மாட்டாங்க. மோடி அவர்கள் வந்து செல்ஃபி எடுத்தார், மோடி அவர்கள் இத்தாலியில் வந்து பெரிய லெவலுக்கு பண்ணார், மோடி அவர்கள் வந்து என்னென்னமோ பண்ணுறாரு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கூட போகிறாரு. எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, மோடி வந்து வெளிநாட்டுக்கு போ பயப்படுவாருன்னு சொன்னீங்க, போயிட்டு இருக்காருல்ல, அடுத்து இன்னொரு நாட்டுக்கு போகிறாராம், எந்த நாட்டுக்குன்னு அதெல்லாம் வந்து ஜி சொல்லுவார், சும்மா இருக்க மாட்டார், அவரால் வந்து உழைக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு இப்போவே நம்ம ஏற்கனவே சொன்னோம். ரொம்ப நாள்லாம் வெளிநாட்டுலாம் போக மாட்டாருங்க அவர். அவர் இத்தாலி அவருக்கு சில விஷயத்துக்காக பிடிக்கும், அதனால் போனார், மற்ற விஷயத்துலாம் போக மாட்டார். ஏன்னா அதை பற்றி நம்ம பேசினா நல்லா இருக்காது. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிரியங்கா காந்தியுடைய வருகை காங்கிரஸுக்கு ஒரு பெரிய எழுச்சி. நல்லா யோசனை பாருங்கள். இதே மாதிரி தான் இந்த ஜோதிராதித்ய சிந்தியா வந்து வெளியில் போனார்.
கட்சி விட்டு வெளியில் போனார், மத்திய பிரதேச ஆள்லாம் கூட்டிகிட்டு. அந்த டைமில் தான் பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க தேர்தலில். உத்தரப்பிரதேசத்தில் கட்டமைப்பை மேம்படுத்தியதில் பிரியங்கா காந்தி ஒரு பங்கு உண்டு. இப்போ ஜெயிச்சது வந்து உடனேலாம் ஜெயிக்கல, அதுக்கு ஏ ஏகப்பட்ட எஃபெக்ட் முதல்லயே போட்டாங்க. அது இப்போ அறுவடை பண்ணியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் எவ்வளோ நாளைக்கு போட்ட அறுவடை தான் இன்றைக்கி பிஜேபி சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு அடுத்து மோடிக்கு என்ன சிக்கல்னா பிரியங்கா காந்தி வரது பிரச்சனை இல்லை. ஐயோ நம்ம எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, ஆர்எஸ்எஸ் வேற ஆள் தேடும், ஏன் என்ன காரணம் சொல்லும் பாருங்க. ராகுல் காந்தி இருக்கார், ஒருத்தர் நினச்சிட்டு இருந்தோம், இப்போ பிரியங்கா காந்தி வராங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளுங்க, அவங்க ரெண்டு பேர் வராங்க, வேற ஆளை நாங்கள் போடுவோம்னா நம்ம என்ன பண்ணுறது? சரி கடவுளை பார்க்க போகலாமா? கடவுளை பார்க்க நம்ம போக மாட்டோம், ஏன்னா நம்மளுடைய பக்தி என்னங்கிறது அவருக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்காவை வைத்து, ஏன்னா இன்னும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவங்க வருகைன்னு சொல்லி ஊடகங்கள் செஞ்சதும் இன்னொன்று வெளிப்படையாக மக்களிடம் வந்து பெரிய எழுச்சி வரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா ஏற்கனவே மக்கள் பேசிகிட்டு இருக்கிறதுனால உடனே இந்த பதிவு போட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.